திருச்சிற்றம்பலம். இடறினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் முன்கழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. திருச்சிற்றம்பலம். கருணை ஒளி திருமுகத்தில் திருநீற்று நுதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாயழகும் பெருமை தரு துறவோடு பொறையுள்ளத்தில் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மருவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம் வளர்த்துறை செய் சிவஞான மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எனதுள்ளத்தில் சிரத்தில் ஓதிடும் நாவினில் என்றும் முன்னி வைத்தே உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவடிகளை நினைந்து போற்றி திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை மனமொழி மெய் ஆகிய முக்கரணங்களால் வணங்கி வாழ் வழுத்தி சித்தாந்த சரபம் என்று போற்றப்பட்ட நம்முடைய குருநாதர் ஆனந்தராசனையா அவர்களுடைய திருவடிகளை மனமொழி மெய் ஆகிய முக்கரணங்களால் வழுத்தி நிற்கின்றேன். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த நூற்சிந்தனையிலே நாம் இன்றைக்கு சிவதோத்திரமாலை என்ற நூலை தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். இது போன்ற கிடைத்தற்கரிய நூற் சிந்தனையை நமக்கு சிந்திப்பதற்கு களம் அமைத்து கொடுத்த shaivamorg மூலமாக இருக்கக்கூடிய அத்தனை சான்றோர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். சிவனைய செல்வர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். நாம சென்ற வாரம் இந்த நூலினை நூல் அறிமுகமாக தொடங்கி வைத்தோம். சிகரணி மாலா என்கின்ற அப்பே தீட்சிதர் சுவாமிகள் அருளி செய்த வடமொழி நூல். அந்த நூலின் மொழிபெயர்ப்பாக சிவ தத்துவ விவேகம், சிவ தோத்திர மாலை, ரெண்டு ஒண்ணுதான். சிவ தோத்திர மாலை தான் சிவ தத்துவ விவேகம் என்று போற்றப்படுகின்ற இந்த நூல். இந்த நூலினை வடமொழியில் அருளி செய்த அப்பே தீட்சிதர், இவர் வட ஆற்காடு மாவட்டத்தில் ஆரணிக்கு அருகே இருக்கக்கூடிய அடையப்பழம் என்கின்ற ஒரு சிற்றூரில் பதினேழாவது நூற்றாண்டில் பிறந்தவர். தந்தையார் ஸ்ரீல ஸ்ரீ ரங்க ராஜாத்வரி அவர்கள் இவருக்கு இட்ட பெயர் என்ன அப்படின்னா விநாயக சுப்பிரமணியன் என்பது.
இளமையிலேயே வேதம் முதலிய எல்லா நூல்களிலும் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். இந்த பெரியவர் சிவபெருமான் திருவடிகளுக்கும் திருக்கோவில்களுக்கும் இவருடைய தொண்டு எப்படிப்பட்டது அப்படின்னா, எந்த அளவிற்கு சிவபெருமானிடத்து அந்த அன்பு வைத்திருக்கின்றார் என்பதனை இப்போ நாம அருளாளர்களுடைய வாழ்க்கை வரலாறுல பார்க்கிறோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அவர்களுடைய வரலாறுகள் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொண்டினை செய்து உய்வினை பெற்றார்கள், உய்வு அடைந்தார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது சக்தி நாயனார் அவருடைய வரலாறை பார்க்கின்ற பொழுது சிவபெருமானை பற்றி அவதூறாக அல்லது அடியார்களை பற்றி அவதூறுகளாக சொன்ன நாவினை அறியக்கூடிய ஆஹ் அந்த வீரம், சைவ வீரம். இப்போ இந்த அப்பே தீட்சிதருடைய வரலாறை பார்க்கின்ற பொழுது அது கொஞ்சம் நினைவுக்கு வருது. சிவபெருமான் திருவடிகளுக்கும் திருக்கோவில்களுக்கும் தீங்கிழைத்த பிற சமயத்தவரோடு வாதிட்டு வழக்காடி வன்மை புரட்சி செய்து வாகை சூடியவர் நம்முடைய ஸ்ரீமத் அப்பே தீட்சித சுவாமிகள். இவருடைய நூல்கள் மூலமாக நாம இத விளங்கிக் கொள்ளலாம். இவர் காலத்தில் இருந்த அந்த தாதாச்சாரியார் என்பவர் சிவனை பெரிதும் இகழ்ந்து இகழ்ந்திடலை கண்ட தீட்சிதர் பெருமான் அவரோடு வாதிட்ட பொழுது, அப்படி அந்த தாதாச்சாரியார் கூட வாதிடுகின்ற பொழுது ஒரு முறை சிவபெருமான் நஞ்சு உண்டு திருமால் முதலிய தேவர்களை காத்ததனால் பரபிரம்மம் என்ற ஒரு காரணத்தை ஏனைய காரணங்களோடு கூறுகின்றார். அவருடைய அந்த பரத்துவத்தை விளக்குகின்ற பொழுது இந்த கருத்தை எடுத்து சொல்லி இப்படி சொல்றார். அது கேட்ட அந்த தாதாச்சாரியார், நஞ்சு உண்டதனால் சிவன் பரபிரம்மம் என்று நீ சொன்னால் நீயும் இதை உண்ணுதி என்று நஞ்சு கலந்த பாலை கொடுத்த கொடுக்கின்றார். அதை சற்றேனும் ஒரு அஞ்சாது கலங்காது பயம் அச்சமுறாது அதை அப்படியே வாங்கி பருகிய தீட்சிதர் ஒரு சிறிது கூட அதனால் துன்பப்படவில்லை. இது எவ்வளோ பெரிய ஒரு செய்தி ஏன்? அந்த தாதாச்சாரியார் என்பவர் ஆஹ் சிவபெருமானை இகழ்ந்து கூறுகின்றார். அதற்கு அவர் நஞ்சுண்ட பெருமான் என்று பல காரணங்களை காட்டி, பல ஏதுக்களை காட்டி அஹ் சொல் உறுதிப்படுத்துகின்றார், சிவபரத்துவத்தை உறுதிப்படுத்துகின்றார். அப்பொழுது அவர் அந்த நஞ்சு உண்டை, அவன் நஞ்சு உண்டானா நீயும் நஞ்சு அஹ் உண்ணலாமே என்று சொல்லி அந்த பால், நஞ்சு கலந்த பாலை கொடுக்கின்றார். அதை அப்படியே வாங்கி பருகுகின்றார் தீட்சிதர். அப்போ எப்பேற்பட்ட அந்த உறுதிப்பாடு, எப்பேற்பட்ட பெருமானிடத்து அசைக்க முடியாத அந்த தன்மை, இதுவே இவருடைய வரலாற்றில, இவருடைய அஹ் வரலாறில் நாம் காண்கின்ற ஒரு செய்தி. இதை பருகிய தீட்சிதர் கூட அவரும் ஒரு சின்ன துன்பம் கூட அடையவில்லையாம். அப்பொழுதுதான் இந்த சிவ தத்துவ விவேகத்தை பாடினார் என்று சொல்லுகின்றார்கள். அதாவது இவர் எத்தனையோ நூல்களை அருளி செய்திருக்கின்றார். ஆஹ் வடமொழி புலமை பெற்றவர். அதனால ஆஹ் வைதீகாசார நிர்ணயம், பரமத திமிரபானு, சிவ கருணாமிர்தம், தப்த முத்திரை வித்ராவணம், மித்து தாதரண விப்ரலம்பம், சிவ சின்னோத்தர்ஷம், வனமாலிகா தண்டனம், பாக்ஷாண்ட மத சபேடிகை, பிரம்ம தர்க்கஸ்தவம், சிவபுராண தாமஸ்வ நிராகரணம், சர்வார்த்த சார சங்கிரகம், பரிபாக்ஷா மஞ்சரி, அரதத்த மான்மியம், இப்படி பல நூல்களை தீட்சிதர் இது போன்று வழக்காடிய தருணங்களிலெல்லாம் அருளி செய்த நூல்களாகும். இந்த நூல்களில் இந்த நூலை நம்முடைய இந்த சிவ தத்துவ விவேகம் இந்த அஹ் நூலை தமிழில் வடிவமாக மொழிபெயர்த்தவர் நம்முடைய ஆதீன முனிவரான மாதவ சிவஞான சுவாமிகள் என்பதை நாம சென்ற பதிவிலே பதிவு செய்தேன். இவருடைய இவர் இயற்றிய அப்பே தீட்சிதர் ஆஹ் இப்போ இவர் எப்படி வழக்காடுகின்றார், வாதிடுகின்றார், அந்த வன்மை புரட்சி செய்கின்றார், சைவ சமயத்தை நிலை நிறுத்துவதற்கு எப்படியெல்லாம் ஆஹ் நூல்களை அருளியிருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது இவருடைய வரலாற்று செய்தியில ஒரு செய்தி நம்ம இப்ப பார்த்தது இல்லையா, அது என்று சொன்னாலும் நூல்கள் மூலமாக ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மூன்று ப இடங்கள்ல நாம இதை காட்டலாம். நிக்ரஹாஷ்டகம் என்ற நூல்ல பரமேஸ்வரனது அந்த ஐந்தாவது ஸ்லோகத்துல பரமேஸ்வரனது பெருமையை வெளிப்படுத்தும் சைவ சித்தாந்த சொற்பொழிவுகளை தடுப்பதே தாங்கள் இந்த மண்ணில் பிறந்ததன் பயன் என்று நோன்பு கொண்டு அந்த மீசை தாடியெல்லாம் வளர்ப்பவர்கள் பொறாமையால் நல்லோர்கள் கண்களில் நீர் பெருகும்படி செய்வார்கள். அப்போ அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கிறாங்க. இழிவான அபிச்சாரம் செய்பவர்கள் முதலியவரை இடப வாகனரான சிவபெருமானின் கோபத்தால் உண்டாகும் மூச்சுக்காற்றின் ஒரு பகுதியான நந்தி முதலிய சிவகணங்கள் பானங்களை போட்டு ஓட அடித்து விடுவார்கள். ஏனென்றால் சிவகணங்கள் மூன்று உலகங்களிலும் நிறைந்திருக்கின்றார்கள் என்று அதற்கு இவர் சொல்றார். அப்படிப்பட்ட அந்த பிற சமயத்தை தடுக்க இருக்கக்கூடிய அபிச்சார செய்யக்கூடியவர்களை இந்த நந்தியம்பெருமான் அடித்தடித்து ஓட விடுவாராம். அதை பதிவு செய்கிறார். தப்த முத்திரை செய்து கொண்ட அந்த சிவ துரோகிகள் அதை மற்றவருக்கும் செய்யும் பொருட்டு பரமேஸ்வரனின் பக்தர்களை விரட்டியட முயற்சிப்ப விரட்டி விடுவதற்கு முயற்சிப்பது அது கண்டு எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சிவகணங்கள் பெரும் கோபம் கொண்டு அத்துரோகிகளின் உடம்புகளின் ஒவ்வொரு உறுப்பும் பற்றி பற்றி எரியும்படி செய்து அவர்களை அழிப்பார்கள் என்று அந்த ஆறாவது ஸ்லோகத்துல கூறுகின்றார். அதாவது சிவபெருமானை நிந்திப்பவர்கள் இவர்கள் எல்லாம் அந்த எங்கும் சிவகணங்கள் எல்லா இடங்களிலும் நிறைந்து இருப்பவர்கள். நந்தியம்பெருமானுடைய ஆற்றல் எங்கும் நிறைந்திருக்கின்றது, அது இவர்களை தண்டிக்கும் என்று பதிவு செய்கின்றார். அந்த நிக்ராஷ்டகம் என்கின்ற அந்த நூலிலே ஏழாவது ஸ்லோகத்துல, காலகாலரே, உம்மை நோக்கி தவம் செய்து நாளும் வாளும் பெற்ற ராவணன் இந்த உலகத்திற்கு பெரும் தீங்கு செய்ததை பொறுத்து கொண்டிருந்தது போல இப்போது இராமல் உன் அடியவர்களுக்கு கொடுமை செய்யும் இத்துரோகிகளை தாமதமின்றி உடனே தலையில் அடித்து வீழ்த்து விட வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்கிறார் பெருமானுடைய திருவடிக்கு. எப்படியெல்லாம் அந்த உரைப்பினை காட்டுகிறார் பாருங்க. எனவே இப்படி இவர் அருளி செய்திருப்பதனால மற்ற சமயத்தவர்கள் இவருக்கு இழைத்த பெரும் தீங்கும் அவர்களை எதிர்த்து வழக்காடி சைவத்தை நிலை பெறச் செய்த இவருடைய பெருமையும் இது போன்ற சில இடங்களில் நமக்கு பட்டவர்த்தமாக வெளிப்படுகின்றது. இவர் ஆக்கிய நூல்கள் நூற்றி நான்கு என்று பார்த்தோம். எனவே இவர் சதுர்த்திக சதபிரபந்த கர்த்தா என்று போற்றப்படுகின்றார் என்றும் பார்த்தோம். இவர் செய்த தொண்டு அளப்பரியது. ஆனால் அளப்பரியது இவர் செய்த தொண்டு. என்னன்னு சொன்னால், இது செய்தால் நலம் பயக்கும் என்று சொல்லி இந்த சைவ சமயத்தை போதிப்பது ஒரு பக்கம், இதை தடு இதை எதிர்ப்பவர்கள், இதற்கு தீங்கு விளைப்பவர்களுக்கு இந்த மாதிரியான தண்டனை எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி அப்படியாவது இந்த தீங்கிலிருந்து விலக்கி காக்கலாமே என்று சொல்லுவது ஒரு பக்கம். அப்படி இவர் செய்த நூல்கள் ஏராளம் என்று பார்க்கின்றோம். எனவே இவர் செய்த தொண்டு அளப்பரியதாக இருக்கின்றது இந்த சைவ உலகத்துல. ஆனால் என்ன ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னா, சைவ உலகம் இவரையும் இவருடைய நூல்களையும் பெரிதாக போற்றவில்லை, பெரிதாக போற்றவில்லை. ஏன்னா இவ்வளோ நூல்கள் இருக்கு, இவ்வளோ நூல்கள்ல இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு இருக்கான்னா அது ஒரு கேள்விக்குறிதான். அதனால இவர் அருளி செய்த நூல்களும் காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமாக மறை மறைந்து விட்டது. ஆனால் இந்த சிவ தத்துவ விவேகம் என்ற நூல் நம்முடைய முனிவர் பெருமான் அதை அஹ் மொழிபெயர்த்ததுனாலோ என்னவோ இது ஒரு அற்புதமான நூலாக நமக்கு இன்றைக்கு, ஆனாலும் ஒரு சில உரையோடு கிடைத்தற்கரிய நூலாகத்தான் இருக்கின்றது. சிந்துவாரமும் இதழியும் இளநவ சந்திர ரேகையும் அரவமும் அணிதரும் சிவபெருமானுடைய செம்மாப்பை, சிவபெருமானுடைய பரத்துவத்தை இனிது எடுத்து இயம்பும் நூலாக இந்த நூல் அமைந்திருக்கின்றது. சிவதோத்திரமாலை என்று முனிவர் பெருமான் இந்த நூலை அமைக்கின்றார். நம்முடைய அஹ் இதுல நூலிலே பாயிரச் செயலாக இருப்பது. பொதுவாக நூலிலே விநாயகப் பெருமானை காப்பு செயலாக அமைத்து பாடுவது மரபு. இங்கே சிவபரத்துவம் விளக்கப்படுவதனால பாயிரச் செயலிலே சிவபெருமானுடைய அஹ் துதியாக முதல் பாடலிலே வைக்கின்றார். ஸ்ரீமத் அப்பே தீட்சித மூர்த்திகளால் வடமொழியில் அருளி செய்யப்பட்ட இந்த நூலை சிவ தமிழ் பாடல்களாக மொழிபெயர்த்தவர் திருவாவடுதுறை ஆதீன குலதெய்வம் என்று போற்றப்படுகின்ற நம்முடைய ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் அவர்களுடைய திருவடிகளை எல்லாம் வணங்கி மகிழ்ந்து நூலுக்குள்ளே நாம் செல்லுகின்றோம். முனிவர் அருளி செய்தது இந்த பாயிரம், சிவபெருமான் துதி, முதல் பாடல் பாயிரம். உலகெல்லாம் தனது ஒரு சிறு கூற்றினுள் அமைய அழகில் ஆற்றலான் நிறைந்தவன் என அருள் நூலோர் குலவி ஏத்துவோன் எவன் அவன் உமை ஒரு கூற்றின் அலர்கரை களச் சிவபிரான் அடியினை போற்றி என்று இந்த பாயிர தொடக்கத்துல சிவபெருமான் துதியாக முனிவர் பெருமான் அமைக்கின்றார். இந்த பாயிர செயல்கள்ல இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள், அதாவது ஆஹ் சொல்லாட்சிகள் இதெல்லாம் சங்க இலக்கியத்துல காணப்படுகின்ற சொற்களாக அமைந்திருக்கின்றது. முதல் பாடல்ல உலகெல்லாம் உலகு என்று தொடங்குகின்றார். நம்முடைய திருமுருகாற்றுப்படையிலும் சரி, பெரிய புராணத்திலும் சரி, இன்னும் பல நூல்கள், ஆஹ் கந்தர் கலிவெண்பா, நம்முடைய சிவஞானபோத சிறப்பு பாயிரம், மலர்தலை உலகின் என்று இந்த உலகு என்ற மந்திர மங்கள சொல்லை வைத்து தொடங்குகின்றது. அந்த வகையிலே பூ, உலகம் இது போன்ற மங்கள சொல்களை வைத்து சொற்களை வைத்து நூலை தொடங்குவது மரபாக இருந்திருக்கின்றது. அது ஒரு மகிழ்வை நமக்கு கொடுக்கின்றது. உலகெல்லாம் உணர்ந்துவதற்கு அரியவன் என்று சேக்கிழார் பெருமானுக்கு சுவாமி அடியெடுத்து கொடுக்கின்றார். அதுபோல இங்க உலகெல்லாம் என்று தொடங்குகின்றார். உலகெல்லாம் தனது ஒரு சிறு கூற்றினுள் அமைய அழகில் ஆற்றலான் நிறைந்தவன் என அருள் நூலோர் குளவி யோ குளவி ஏத்துவோன் எவன் அவன் உமை ஒரு கூற்றின் அலர் கரை கள சிவபிரான் அடியினை போற்றி. எல்லா உலகங்களையும் தன்னுடைய ஒரு சிறு கூறு ஆகிய மாயையினுள் அமையுமாறு, மாயை என்பது இறைவனுடைய பரிக்கிரக சக்தி, அவனுடைய வைப்பு சக்தி. அந்த வைப்பு சக்தியிலே சிறிது ஒரு துளிதான் இந்த உலகமாக, உலக பொருள்களாக, காரியங்களா, காரிய பொருளாக, மாயா காரியமாக பரிணமிக்கின்றது. பரிணமித்து இந்த உயிர்களுக்கு தனு கரண புவன போகங்களாக வழங்கப்படுகின்றது. தனு என்றால் இந்த உயிர்களுக்கான உடம்புகள், கரணங்கள் கருவிகள், இந்த உலக போகங்கள், இவையெல்லாம். அதை இங்க சொல்ற சிறு கூற்றினுள் அமைய, அந்த சிறு கூறு மாயையிலிருந்து ஒரு சிறு கூறு இப்படி பரிணமித்து நமக்கு தனுகரண புவன போகங்களாக வருகின்றது. அப்போ அந்த மாயையை தன்னுள் ஒரு சிறு கூற்றாக கூறாக அமைத்து வை அடக்கி வைத்திருக்கின்றார். மாயை ஒரு பொருள், அது ஒரு சக்தி, இது இறைவனுடைய வைப்பு சக்தி என்று பார்க்கின்றோம். ஆக இந்த எல்லா உலகங்களையும் தன்னுடைய ஒரு சிறு கூறு ஆகிய மாயை, இறைவனுடைய கூறுல அது ஒரு சிறு கூறுதான். இது அவனுடைய ஆற்றல் எப்பேற்பட்டது, அவனுடைய பெரு வியாபகம்.
அந்த எல்லாவற்றையும் தனக்குள் அமையுமாறு செய்து அருளி தன்னுடைய வரம்பில்லாத ஆற்றலினால், அழகில்லா ஆற்றல், அழகில்லா அழகில் உயிர்கள் அப்படின்னா அந்த அழகில் சோரியன் அம்பலத்து ஆடுவான் சேக்கிழார் சுவாமி சொல்லியது போல இங்க அழகில் ஆற்றல், ஆற்றலால் நிறைந்தவன். அழகில் அப்படின்னா வரம்பில்லாதன்னு பொருள், அளக்க முடியாத, வரம்பு இல்லாத. அவனுடைய தன்மையை யாரால அளக்க முடியும்? தன்மை யார் அறிவார்? அவன் அந்த பெரு வியாபகம், பெரு வியாபகம், பெரு நிறைவு. அந்த அவனுடைய சர்வஞத்துவம் என்பது அந்த பெரு நிறைவை சொல்லுகின்றது. அழகில் ஆற்றல் உடையவன். அப்படி அழகில் ஆற்ற வரம்பில்லாத ஆற்றலினால் அவற்றின் உள்ளும் புறம்புமாக நிறைந்திருப்பவன். இந்த உலகமாகவும் இந்த உலகத்திற்கு அப்பாலாகவும் உள்ளும் புறம்புமாக உயிர்களுக்கு உரிய உள் அறிவிற்கு அறிவாக இருப்பவனும் இந்த உலகமே ஆகவும் இருக்கக்கூடியவன் இறைவன். உள்ளும் புறம்பும் நிறைந்து உள்ளவன் என்று திருவருள் வழி நின்று முதல் நூல் ஆக்கிய சான்றோர் மகிழ்ந்து மகிழ்ந்து வழுத்தும் பெரியோன். இந்த நூல்களெல்லாம் அவனே முதல்வன் என்று வழுத்துகின்ற சான்றோர்கள் உடைய அவர்களெல்லாம் வழுத்தும்படியாக, நூல்கள் மூலமாக வழுத்தும்படியாக அருள் நூலோர் குழவி ஏத்துவோன், அப்படி மகிழ்ந்து ஏத்தும்படியாக இருப்பவன் பரம்பொருள், அந்த சிவபரம்பொருள் எவனோ அவனே. இங்க அப்படிப்பட்டவன் எவன் அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சு எவனோ அவன், அவன் யாரு அப்படின்னா அம்மையோடு கூடி இருக்கக்கூடிய அந்த மங்கை பாகன். அது சொல்றார், உமாதேவியரை தனது ஒப்பற்ற இடபாகத்தில் விளங்கும்படி தனது சக்தியிலிருந்து பிரிப்பின்றி இருக்கும்படியாக ஆணையின் நீக்கமின்றி நிற்கும் அன்றே என்பது போல அவன் யாரு அப்படின்னா இவர்கள் எல்லோரும் ஏற்றும்படியாக அருளாளர்கள் எல்லோரும் நூல்கள் அருள் நூல்களில் ஏத்தி போற்றும்படியாக மகிழ்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பொருளாக இருக்கக்கூடியவன் எவன் அப்படின்னு பார்த்தா அவன் சிவபெருமான். அவன் எப்பேற்பட்டவன்? அம்மை அப்பரே உலகுக்கு அம்மையப்பர் என்று அறி. எல்லா உலகத்தையும் தன்னுடைய சிறு கூற்றின் உள்ள ம அந்த மாயை என்கின்ற அஹ் ஒரு சிறு கூறில் அடக்கி வைத்திருப்பவனும் வரம்பில்லாத ஆற்றல் உடையவனும் இப்படியெல்லாம் இருந்தாலும் அந்த கருணையே வடிவமாகிய பெருமான், கருணையை அம்மையை பாகத்தில் கொண்டவன். உமாதேவியரை தமது ஒப்பற்ற இடபாகத்தில் விளங்கும்படி கொண்ட நீலகண்டன். அந்த அலர்கரை, கல களம்னா இடம், நீலகண்டனாகிய சிவபெருமான் என்று இங்க சிவபெருமான் துதியில அவருக்கு ஒரு ஹம் வாழ்த்து வைக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுடைய இரண்டு திருவடிகளையும் போற்றி செய்வோம், சிவபிரான் அடி இணை போற்றி என்று இந்த முதல் பாடல்ல சிவபெருமான் துதி வைக்கின்றார். அடுத்ததாக அடுத்த பாடல், செவி உற வாங்கி மோகத்தின் படை சிலையில் பூட்டும் கவிகை வேள் மடிய சற்றே கருத்தியோ குறையும் பெம்மான் குவிதழை நிறைய பூத்த கோளினர் பதுமச் செங்கேள் அவிர்தரு விழித்தீக்கு என்றன் வினை இலக்காகும் மாலோ மாலோ. இதுல செவியுற வாங்கி மோகத்தின் படை சிலையில் பூட்டும் கவிகை வேள் என்று அந்த மன்மதனுடைய செயலை சொல்லி, அவன் அந்த கரும்பாகிய தனது வில்லின் நாணை காதளவு இழுத்து அந்த இச்சையை எழுப்புகின்ற தாமரை, மா, அசோகு, முல்லை, நீலோற்பவம் ஆகிய அந்த வன்மையுள்ள மலர் அம்புகளை வில்லிலே பூட்டி கவிகை வேள், கவி அப்படின்னா குடை, குடைனா கவிழ்ந்து இருப்பது, கவிழ்ந்த கையை உடைய கருவேல், கருவேல் அப்படின்னா மன்மதன், அவனை நீர் படும்படியாக பொடி செய்யும்படியாக சிறிதே சினந்து மீண்டும் யாக யோகத்தில் இருந்த சிவபெருமான் அந்த கருப்பு நிறம் உடைய மன்மதனை கவிந்த குவிந்த கைகளை உடைய கருவேலை பெருமான் என்ன செய்தார்? சற்றே கண் திறந்து பார்த்தார், அவன் பொடியானான். இது அந்த மன்மதனை எரித்த வரலாறு நமக்கு சொல்லுகின்றது. கருத்தியோ குறையும் கருத்தி யோக உறையும் பெம்மான், கருத்தி யோக உறையும், கருத்தி அப்படின்னா அந்த கருப்பு நிறம், அவனை பொடிபட செய்து மீண்டும் யோகத்தில் இருக்கக்கூடிய பெருமான் சிவபெருமான். அடுத்து இது ஒரு செய்தியை சொல்லி அடுத்து சொல்றாரு பாருங்க. குவித்தழை நிறைய பூத்த கோளினர் பதுமச் செங்கேல். இந்த செங்கேல், கோளினர் செங்கேல் என்பது இந்த கோழியினுடைய செயல். பதுமச் செங்கேல் இந்த தாமரை, அந்த செங்கேல் என்பது ஆஹ் சங்க இலக்கியத்துல அது ஒரு கருவி. செங்கேல் அப்படின்னா செம்பினால் ஆன ஒரு வட்டமான கருவி, அது ஒரு விசிறி போன்றது. அதை வைத்திருக்கக்கூடிய தன்மை அந்த அதான் அந்த குவி தலை நிறைய இதழ்கள் நிறைந்திருக்கும்படியாக மலர்ந்த செழிப்பான தாதுக்களை உடைய தாமரை மலரின் சிவந்த ஒளி போல விளங்குகின்ற நெற்றிக் கண்ணின் தீயினுக்கு அந்த பதுமச் செங்கேள் அவிர் தரு விழி தீக்கு எந்தன், அப்படிப்பட்ட அதாவது எம்பெருமானுடைய நெற்றி கண், அவருடைய அந்த நெற்றி கண், அதற்கு இங்க ஒரு ஒரு விளக்கத்தை சொல்றார். குவிதலை நிறைய பூத்த கோளினர் பதுமச் செங்கேல், ஆஹ் ஒரு விரிந்த தாமரை, அந்த தாதுக்கள் நிறைந்து இருக்கக்கூடிய செழிப்பான இதழ்கள் நிறைந்த அந்த தாமரை, அந்த தாமரை மலரில் பதும செங்கேல், செங்கேல் பதும செங்கேல்னா அந்த தாமரை மலரில் ஒளியாக பிரகாசமாக அவிர்தரு விழி, அந்த தாமரை மலர் மலர் போன்ற விழி, அந்த விழியில் ஒளி பிரகாசமாக இருக்கின்றது. அதுல அந்த நெற்றி கண்ணிலே வட்ட வடிவமாக அந்த செங்கேல் தாமரைக்குள்ள இருக்கக்கூடிய அஹ் ஒளி பிரகாசமாக இருக்கக்கூடிய பெருமானுடைய அந்த நெற்றிக்கண், அத சொல்றார் நெற்றிக்கண்ணின் அப்படிப்பட்ட அந்த நெற்றிக்கண், அதுல வரக்கூடிய தீ நெருப்பு ஒளி பிரகாசம், அந்த தீயினுக்கு நல்வினை தீவினை எனப்படும் எனது வினை கூட்டங்கள் இலக்காக அமையும். இரு வினைகளும் அழிந்துபட வேண்டும். அந்த பெருமான் எதற்கு நெற்றிக்கண்ணை வைத்திருக்கின்றார்? மன்மதனை எரித்தார் ஒரு செய்தி. நம்முடைய நல்வினை தீவினைகளை எரிப்பதற்கு அது இலக்காக இருக்கட்டுமே, அதுவே இலக்கு. ஏன் அந்த நெற்றியில் அஹ் இருக்கக்கூடிய ஒளி, அஹ் அந்த ஒளியில் இந்த இருள் அகல வேண்டும் என்று அந்த கருத்தினை வைக்கின்றார். ரொம்ப அற்புதமாக பெருமானுடைய நெற்றிக்கண்ணின் நோக்கத்தை இங்க நமக்கு காட்டுகின்றார். நெற்றிக்கண் இருப்பது நம்முடைய நல்வினை தீவினைகளுக்கு இலக்காக, அந்த இரு வினைகளும் அழிந்து பொடிபடுவதற்காக அவர் நெற்றிக் கண்ணோடு இருக்கின்றார் என்று இந்த இரண்டாவது பாடலிலே வைக்கின்றார். செவி ஊற வாங்கி மோகத்தின் படை சிலையில் பூட்டும் கவிகை வேள் மடிய சற்றே கருத்தி, யோ கருத்தினா கருப்பு நிறம், அந்த பொடிபடும்படியாக சற்றே திறந்து பார்த்தார். ஒரு கணம்தான் திறந்தார், விழித்தார், எரித்தார் என்பது போல. கருத்தி யோக உரையும் பெம்மான், கருத்தி யோக உரையும் பெம்மான் குவி தலை நிறைய பூத்த கோளினர் பதுமச் செங்கேள் அவிர் தரு விழி தீக்கு எந்தன் வினை இலக்காகுமாலோ. அப்படிப்பட்ட அந்த நெற்றிக்கண் தான் நம்முடைய வினைகளெல்லாம் நீக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. அமைய இருவினைகளுக்கு அழிந்துபடுவதற்கு அது இலக்காக இருக்கின்றது என்று சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணை அஹ் வைத்து இந்த பாடலை அமைக்கின்றார். அடுத்த பாடல் இன்னும் இந்த பாயிரத்திலே ஐந்து பாடல்கள் பெருமானுடைய அந்த பராக்கிரமத்தை, பெருமானுடைய செயல்களை எல்லாம் சொல்லி போற்றுவதாக அமைத்திருக்கின்றார். மீண்டும் தொடர்ந்து நாம் சிந்திக்கலாம். அற்புதமான இந்த நூலை சிந்தித்து சிந்திப்பதற்கு களம் அமைத்து கொடுத்த shaivamorg மூலமாக இருக்கக்கூடிய சான்றோர்களை வணங்கி, இதனை செவிமடுக்கின்ற சிவனைய செல்வர்களை வணங்கி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிற்றம்பலம்.